இன்றைக்கி பரிமள மகாலில் கண்காட்சி போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Welcome to Elavarasi Lifestyle. மறக்காமல் ஷேர், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸாக 80 ரூபா. ஃபஸ்ட்டு மாதிரியே இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி கார்ட்டூன் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாவுடைய அந்த மிருகங்களோட அந்த சவுண்ட் எஃபெக்டோட. எனக்கு இந்த அனகொண்டா பிடிச்சிருந்ததுங்க. எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு பார்த்த இந்த இடத்துலலாம் அனகொண்டா மாதிரி இல்லை, இந்த டைம் அனகொண்டா வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து குட்டீஸை கவர்ற மாதிரியே இருந்துச்சுங்க. அந்த சவுண்ட் எஃபெக்டோட அது பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. குட்டீஸ்க்கு கண்டிப்பாக அது பிடிக்கும். அதை பார்த்து முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுமே முன்னாடி வந்து ஃபோட்டோகிராஃபர் ஃபோட்டோ எடுத்து நம்ம அங்கேயே வந்து ஃப்ரேம் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. டைலரிங் மிஷின், ஜுவல்ஸ் அணியிற மாதிரி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே ஐ செக்அப் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க கேம்ப்பு. அதை சரி ஐ செக்அப் பண்ணிக்கலாம்னு சொல்லி நானும் ஐ செக் பண்ணிக்கலாம்னு செக் பண்ணிட்டேன். கொஞ்ச நாளாகவே எனக்கு கண்ணு மயமையன்னு தெரியுதா இல்லை நானே அதை ஃபீல் பண்ணிக்கிறேன்னு தெரியல. சரின்னு ஒரு டவுட்டில் நானும் ஐ செக் பண்ணேன். அவங்க செக் பண்ணிவிட்டு எதுவுமே இல்லைங்க, நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒன் டைம் ஹாஸ்பிட்டலுக்கே நேரடியாக வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கார்டு மாதிரி கொடுத்தாங்க. அந்த கார்டை வச்சு அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் கார்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துட்டு அப்படியே இறங்குனுங்க. அங்கே கீழே பார்த்தீங்களா அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. அவங்க வந்து இந்த ஸ்பைடர் மேன் நீங்கள் வந்து செவுத்துல வச்சிங்கன்னா அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அதுவே கீழே இறங்கி வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எங்கள் வீட்டில் ஒரு 2 குட்டீஸ் இருக்காங்க, பூனை குட்டீஸ். அவங்களுக்காக இதை வாங்கினுங்க. அது அவங்களாம் விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்த்தேன். அது எப்படி இருந்துச்சுன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வருது, அதனால் பேங்கிள் எடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி இங்கேயே பேங்கிள்லாம் பார்க்க நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கேயே எடுத்தேன். 100 ருபீன்னு சொன்னதுனால ஓகே நல்லாவும் இருந்தது. ஆனால் பிளாஸ்டிக்கில் இருந்தது, ஆனால் நல்லா இருந்தது போகிறதுக்கு. கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க, விளையாடலாமான்னு பார்த்தோம். எப்போ விளையாண்டாலும் அதே மாதிரி தானே சொல்லிட்டு வந்துட்டோம். அப்படியே ட்ராயிங் வந்து நம்மளை உட்கார வச்சு அந்த பென்சிலில் வரைவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இருந்தது. நம்ம வரையலாமான்னு பார்த்தோம். சரி வேண்டாம் வேண்டாம், அதுக்கு ஒரு மணி நேரம் யார் உட்காருதுன்னு சொல்லிட்டு சலுப்பு பட்டுட்டு அப்படியே வந்துட்டோங்க. இங்கே பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. லவ்வர்ஸ், கிளி, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கல நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தால் ஃபிஷ் தொட்டியும் வச்சுருந்தாங்க. ஃபிஷ் எல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சுங்க. நானும் ஒரு டைம் ஃபிஷ் வாங்கி வளர்த்தலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணுங்களாமே, அது நமக்கு செட் ஆகாது. அதனால ஃபிஷ் வாங்கணுன்ற எண்ணத்தை அப்படியே கைவிட்டுட்டு கூலிங்காக குடிக்கலான்னு குல்ஃபி சர்பத் குடிக்க வந்துட்டோம். இந்த ஜூஸை குடிச்சிட்டு அடுத்து ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்பளம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா அப்பளம் வேணாம், காலிஃப்ளவர் எனக்கு பிடிக்கும்னு காலிஃப்ளவர் வாங்கணும். காலிஃப்ளவர் ஒருவேளை பொரிச்சதுலேயே சூடாக இருக்குன்னு பொரிச்சு பொரிச்சு எடுத்து வைக்கிறாங்களான்னு தெரியல. நல்லா மர மரன்னு இருந்தது காஞ்ச மாதிரி. அடுத்து முட்டை மிட்டாய் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த முட்டை மிட்டாய் வந்து ஏதோ ஒரு ஊரில் போட்ட மாதிரி அடிக்கடி இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பார்ப்பேன். ஆனால் இங்கே போட்டிருக்கவும் எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதை வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதனால் நானும் கொஞ்சம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். என்னமோ தெரியலிங்க, நல்லா கூலிங்காகவே குடிக்கணும் போலவே இருந்துச்சு. அதனால் மொஜிட்டோ ஒன்று குடிச்சிட்டு சவர்மா ஒன்று லிட்டில் அரேபியாவில் வாங்கிட்டு movie கிளம்பிட்டோம். டிமாண்டி தாங்க வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பாகத்துக்கும் செகண்ட் பாகத்துக்கும் அப்படியே கனெக்ஷன் வந்து கரெக்டாக சூப்பராக கொண்டு வந்திருந்தாங்க. பார்க்க நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு movie நம்ம பார்க்கும்போதெல்லாம் அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் சம்மந்தமே இல்லாத மாதிரி பார்ட் கொண்டு வராங்கன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அப்படி எதுவுமே இல்லாமல் கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பிரேக் விட்டுட்டாங்க. நான் எப்பயும் போல் டீ வாங்கிட்டு ஃப்ரெண்டு பாப்கார்ன் வாங்கி பார்த்துட்டு movie யை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பேசாமல் நான் movie ரிவ்யூ பண்ணலாம் போல். எல்லா உடைய என்னோட வீடியோலையும் movie தான் அதிகமாக போடுற மாதிரி இருக்குது. movie முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. மறக்காம நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நேற்று கண்காட்சியில் என் பொண்ணு குட்டிக்காக அந்த ஸ்பைடர்மேன் வாங்கினேன் இல்லைங்களா, அது நான் செவுத்துல வச்சு பார்த்தேன். ஒன் பை ஒன்னாக கீழே வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வரவே இல்லை. செவுத்துல வச்சா அப்படியே டைட்டாக ஒட்டிக்குதுங்க, அப்படியே உருகி போன மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்குது. சரி உள்ள டைல்ஸில் விட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் பாத்ரூம் டைல்ஸில் வச்சு பார்த்தேன். அந்த டைல்ஸுக்கு தாங்க அது பை பையாக அப்படியே ஒன் பை ஒன் பையாக அப்படியே இறங்கி வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்குள்ளே என்னோட குட்டி பூனைங்க ரெண்டும் வந்துருச்சுங்க விளையாண்டு. நான் வாங்கும் போதே அவங்ககிட்ட கேட்டேங்க, எங்களோட பிங்க் கலர் செவருங்க, அதுக்கு இதுக்கு போகுமா அப்படின்றதுக்கு போகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது செவத்துக்கு போகவே இல்லைங்க. என்னோட பூனை குட்டிங்களுக்கு அது வச்சு அதை விளையாடுங்கன்றதுக்காக தாங்க அது வாங்கினேன். ஆனால் அது பாத்ரூம் செவர்லேயே வச்சு வச்சு விளையாட முடியாது இல்லைங்களா. சரி என்ன பண்ணுறதுன்னு தூக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்காக அந்த லைட் எரியற பால் வாங்கினேங்க. சரி அது பார்த்தா அந்த கலர் கலராக வரும், அதோட விளையாடுவாளுங்கண்ணா. ஆனால் அதோட விளையாடுனா காலியான டப்பாவை எங்கள் அம்மா தூக்கி போடுறாங்க. அதோட தாங்க விளையாண்டுட்டு இருக்குதுங்க ரெண்டும். அப்புறம் கொஞ்ச நேரம் நான் எடுத்து அந்த பாலை போட்டு விளையாண்டுட்டே இருந்தேன். அப்போ வந்து பாலோட விளையாண்டுக்கிட்டே இருந்தாளுங்க. ஓகேங்க, உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.